மழையால் தப்பித்த இந்திய அணி இன்றைய நாள் ஆட்டத்தில் இந்தியாவை காத்த வருண பகவான் கதறிய ஆஸ்திரேலிய அணி அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது நடைபெற்று வரும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் நேற்று வரையிலும் முதல் இரண்டு நாள் ஆட்டம் முடிவடைந்திருந்தது அதனைத் தொடர்ந்து இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டம் தொடங்கியது இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டம் தொடங்கிய முதலே ஆஸ்திரேலிய அணி தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை இழந்து வந்தது இதனால் ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் மொத்தமாக நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஆல் அவுட்டுமானது அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகள் காத்திருந்தது அவங்க கே எல் ராகுலை தவிர மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து பெரும் ஏமாற்றத்தை கொடுத்தனர் இதனால் ஒரு கட்டத்தில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி ஐம்பத்தி ஓரு ரன்கள் எடுத்திருந்த போது மலை குறுக்கிட்டு இன்றைய போட்டியை முழுவதுமாக தடைப்படுத்தியது இந்த சம்பவம் என்பது இந்திய அணிக்கு மிக பெரும் உதவியாக அமைந்துவிட்டது ஏனென்றால் இன்று மட்டும் மழை பெய்யவில்லை என்றால் இந்திய அணி இன்றைய தினமே ஆல் அவுட் ஆகியிருக்கும் அப்படி ஆல் அவுட் ஆகியிருந்தால் ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாமல் சென்று மீண்டும் இந்திய அணியே இரண்டாவது இன்னிங்ஸிலும் பேட்டிங் செய்திருக்கும் அப்படி இரண்டாவது இன்னிங்ஸில் இன்றைய தினமே இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்தால் இன்னும் இரண்டு நாட்கள் போட்டி மீதம் இருக்கிறது ஆகையால் கண்டிப்பாக இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி ஆல் அவுட் ஆகியிருக்கும் ஆகவே இப்படியெல்லாம் நடப்பதை தடுத்தது என்பது இன்று பெய்த இந்த மலைதாங்க இன்று மட்டும் இந்த மழை பெய்யவில்லை என்றால் கண்டிப்பாக இந்திய அணியின் தோல்வியை தவிர்த்திருக்கவே முடியாது ஆகவே இன்றைய தினம் இந்த மழை பெய்ததால் நாளைய போட்டி தொடங்கும்போது எப்படியாவது இருபது முதல் முப்பது ஓவர்கள் வரையிலும் முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆகாமல் தவிர்த்து விட்டாலே இந்திய அணி இந்த போட்டியில் தோல்வியையும் தவிர்த்து விடலாம் அதாவது இந்த போட்டியில் இனிமேல் இந்திய அணியால் வெற்றி பெற முடியாது ஆகவே போட்டியை சமன் செய்வதுதான் இப்போது இந்திய அணிக்கு மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படும் ஆகையால் இந்திய அணி இந்த போட்டியை சமன் செய்வதற்கு இன்று பெய்த இந்த மலை என்பது மிகப்பெரிய உதவியாகவே அமைந்துவிட்டது அதே சமயம் இந்த போட்டியில் நம்ம பும்ரா ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியதன் மூலம் கடந்த நூறு வருட காலமாக எந்த ஒரு பவுலரும் படைக்காத சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார் அவங்க ஆஸ்திரேலியா மண்ணில் நம்ம பும்ரா மட்டுமே மொத்தமாக ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார் மேலும் இவர் வீழ்த்திய ஒவ்வொரு விக்கெட்டுக்கும் பதினெட்டு ரன்கள் வீதம் மட்டுமே கொடுத்திருக்கிறார் ஆக இப்படி ஒரு சாதனையை செய்திருப்பது கடந்த நூறாண்டு கால வரலாற்றில் நம்ம பும்ரா மட்டுமே என்றும் சொல்லப்படுகிறது சரி நீங்கள் சொல்லுங்கள் நம்ம பும்ராவின் இந்த ஒரு பிரம்மாண்ட சாதனையைப் பற்றியும் இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியை தவிர்க்குமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமேண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்